ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஏய் ராதா, சீக்கிரம் ரெடியாகு. நாம் நம்ம கிளாஸ்மேட் கலா வீட்டு கொலுவுக்கு போகணும்ல என்றாள் கீதா. ஏதோ கலா வீட்டு கொலுவில் ஸ்பெஷல் என்று லதா சொன்னாள். என்ன அது கீதா? கேட்டாள் ராதா. கலா அப்பா கணேஷ் சிறுவர் சிறுமியர்களுக்காக ஸ்மால் லைப்ரரி வீட்டில் ஆரம்பிச்சிருக்கார். நாம் கொலு பார்த்துட்டு போய் அந்த லைப்ரரிக்கு போகணும். அங்கே ஸ்டோரி புக்ஸ் நிறைய இருக்காம். நமக்கு தேவையான ஒரு புக் எடுத்துக்கொள்ளலாம். லைப்ரரியில் இருக்கும் ரிஜிஸ்டரில் நம் வீட்டு அட்ரஸ், செல் நம்பர் எல்லாம் கொடுக்கணும். அவங்க கால் பண்ணி நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு புக் கொடுப்பாங்க. நாம் ரிஜிஸ்டரில் சைன் பண்ணி புக் வாங்கணும். ஒரு வாரம் நாம் புக் வைத்து கொள்ளலாம். பிறகு கொடுத்துவிட்டு வேறு புக் வாங்கி கொள்ள வேண்டும். இதுதான் அந்த ஸ்பெஷல் என்றாள் கீதா. இன்னும் ஒரு ஸ்பெஷல் இருக்குன்னு லதா சொன்னாலே என்றாள் ராதா. அது என்ன என்று கேட்டாள் கீதா. நீ ஓவியர் ரவிவர்மா கேள்விப்பட்டு இருக்கியா? கேட்டாள் ராதா. ஆமாம் என்றாள் கீதா. அறுபது ஆண்டுகளுக்கு முன் கேலண்டர்களில் ஓவியர் ரவிவர்மா வரைந்த ஓவியங்கள் நவீன செயற்கை நுண்ணறிவு நுட்பத்தால் உயிர்த்தெழும் ஆச்சரியம்தான் அது என்றாள் ராதா. கலா அப்பா கணேசுக்கு அவர் ஃப்ரெண்ட் ஒருவர் இதை அனுப்பியிருக்கிறார். இப்போ கொலு பார்க்க வர்றவங்க எல்லாருக்கும் அதை காண்பிக்கிறாங்க. சரி சரி, என் வீடு வந்துருச்சு, நான் வரேன் கீதா, நீ நீயும் சீக்கிரம் ரெடியாகி வா என்றாள் ராதா. அரை மணி நேரத்தில் ராதா கீதா இருவரும் கிளம்பி கலா வீட்டுக்கு வந்தனர். கலாவின் ட்ரெஸ் பிரமாதமாக இருந்தது. கலாவும் கலாவும் கலாவின் அம்மா கமலியும் வந்திருந்தோர் அனைவரையும் வரவேற்றனர். கொலு அலங்காரம் பார்த்து சுண்டல் சாப்பிட்டனர். பிறகு லைப்ரரி சென்று தங்களுக்கு தேவையான புக்ஸ் வாங்கி கொண்டனர். அடுத்து சிறுமிகள் அபி அணுவின் நடனம் அனைவரையும் கவர்ந்தது. அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஓவியர் ரவிவர்மா அவர்களின் ஓவியம் உயிர்த்தெழும் காட்சிகள் ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே என்று கலாவின் அப்பா கணேஷ் சொன்னார். அதை பார்த்த வந்திருந்தோர் அனைவரும் அருமை என்று பாராட்டினர். வெறும் கொலு மட்டும் இல்லாமல் புக்ஸ் கண்களுக்கு விருந்து என்று ஏற்பாடு செய்த கணேஷ் கமலி தம்பதியினரை அனைவரும் பாராட்டினார்கள். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி.
மனதாரில் இவள் தான்.
இவள் தான், இவள் தான், இவள் தான், இவள் தான், இவள் தான். ஆ.